ஆண்களுக்கு விந்து சக்தி அதிகப்படுத்தி பலத்தை ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது மாசிங்கிறது இதுதான். இதுக்கு என்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னா, என்ன பெண்களுக்கு வந்து கருப்பையில் புண்ணு இருந்துச்சுன்னா நீக்குது, பெண்களுக்கு இடுப்பு வலி இருந்துச்சுன்னா நீக்குது. சூர மீன் சொல்லுவாங்க, அந்த சூர மீனுடைய சதையை வெட்டி எடுத்து வேக வச்சு பதப்படுத்தி வருது. இது அதிகமாக வருது மா மாலத்தீவுலேருந்து வருது, சிலோன்லேருந்து வருது. சுறா இதுக்கு என்ன ஒரு தன்மை இருக்குதுன்னா, இது குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தா பால் சுரக்கும், ஃபீடிங் ஆகும். மிளகு பூண்டு ஜீரம் போட்டு குழம்புல இதை கொடுக்கணும். மூலக்கொத்தானம் சொன்னாலே கருவாட்டு மண்டி இருந்து அந்த காலத்துலேருந்து பேர் போனது. அந்த காலத்துல இந்த பக்கிங்காங் கால்வாய் இருந்தது, இப்போ கூட இருக்குது. ஆனால் அவங்க அதை இப்போ பயன்பாட்டில் இல்லை. இந்த பக்கிங்காங் கால்வாய் வழியாக அந்த கருவாடு மூட்டைகளை க எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால இது ஒரு இது ஒரு கருவாட்டு ஸ்தலமாக அமைஞ்சது. பொதுவாக ஆடி மாதங்களில் வந்து இது சிறப்பாக நடக்கும் இந்த வியாபாரம் ஆடி மாதத்தில். ஏன்னா பெரும்பாலும் கூழ் கூ ஊற்றுவாங்க, அதனால் அந்த கருவாட்டை வாங்குறதுக்காக பெரும்பாலுமானவங்க இங்கே தேடி வருவாங்க. இது நகர டைகர் ஏரா, இது சின்ன பொடி ஏரா, இது இது நெத்திலி பல வகை, இது பொடி நெத்திலி, இந்த நெத்திலி, இது அசரன்னு சொல்லுவாங்க. இது இது இந்த ரெண்டு நெத்திலும் கோவாலேருந்து வருது, இது ராமேஸ்வரத்துலேருந்து வருது, பெரும்பாலும் குஜராத்லேருந்து வருது. வைசாக் உப்பு உள்ள கருவாடை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். உப்பு இல்லாத கருவாடு எது எது அப்படின்னு சொன்னால், மாசியில் உப்பு இருக்காது, செனாகுனியில் உப்பு இருக்காது, காஞ்சாராயில் உப்பு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வச்சு சாப்பிடலாம், ஒன்றும் ஆகாது. இப்போத்து தலைமுறை வந்து கருவாடு சொன்னாலே மூக்கு பிடிக்குது, பிஸா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்டு. ஆனால் இதில் என்னன்னா ஒவ்வொரு கருவாட்டுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால்
வணக்கம் பாய், உங்கள் பேர் என்ன? நீங்கள் எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க?
என் பேர் நூர் முகமது. இது எங்கள் தகப்பனாருடைய கடை.
எத்தனை வருஷமாக வச்சிட்ருக்கீங்க? எப்போ ஆரம்பிச்சதுங்க?
கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக இருக்கும் இந்த கடை.
இது மொத்த எல்லா கடையுமே எப்போ வந்தது சொல்ல முடியுமா வரலாறு?
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இங்கே இருக்குது.
இந்த இந்த இடத்துல மட்டும் பர்டிகுலராக இந்த ஒரு பத்து பதினஞ்சு கடை ரொம்ப வருஷமாக இருக்குது. இது சரக்குல எங்கேருந்து பாய் வருது? இது
இது பல இடங்கள்லேருந்து இது ஆந்திராலேருந்து வந்து வருது, குஜராத்லேருந்து வருது, ராமேஸ்வரத்துலேருந்து வருது. தமிழகம் இல்லாத க மற்ற மாநிலங்களாகிய குஜராத்து, கோவா, இது மாதிரி மற்ற மாநிலங்கள்லேருந்து வருது.
இப்போ இந்த இடத்துல கருவாடு சிறப்பாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இது வந்து எதனால இந்த கருவாட்டு மண்டி அமைஞ்சதுன்னா, அந்த காலத்துல இந்த பக்கிங்காங் கால்வாய் இருந்தது, இப்போ கூட இருக்குது. ஆனால் அது அது இப்போ பயன்பாட்டில் இல்லை. இந்த பக்கிங்காங் கால்வாய் வந்து இப்போது பயன்பாட்டில் இல்லை. அந்த காலத்தில் இது பயன்பாட்டில் இருந்தது. அப்போ அதை பல்வேறு பழவேற்காடு பல மாநிலங்கள்லேருந்து இந்த பக்கிங்காங் கால்வாய் வழியாக அந்த கருவாடு மூட்டைகளை க எடுத்துகிட்டு வந்தாங்க. அதனால் இது ஒரு ஒரு இது ஒரு கருவாட்டு ஸ்தலமாக அமைஞ்சது. அந்த அப்போ இருந்தது, இப்போ மூடிட்டாங்க. இப்போ கூட அந்த BASINBRIDGE பேக் பக்கத்தில் இருக்கிற அந்த இது அது அது வந்து வணிக போக்குவரத்துக்கு பல்வேறு இடங்கள்லேருந்து வர்றதுக்கு ஒரு சிறப்பு போக்குவரத்து இடமாக அமைஞ்சு இருந்தது. அதனால் அந்த காலத்தில் இது ஒரு சிறப்பு இடமாக கருவாட்டுக்கு அமைந்தது.
இது அதனால வந்து இது ஆனாலும் வந்து அப்படியே தொடர்ந்து இந்த கருவாடு மண்டி நடந்துட்டு இருக்கா?
ஆமாம், அதனால் இங்கேருந்து தமிழகத்துக்கு பல்வேறு பகுதிகளுக்கும் இங்கேருந்து சப்ளை ஆகுது.
உங்களுக்கு ஒரு தினசரி வியாபாரம் எந்த மாதிரி அமையும்?
சில்லறை வியாபாரிகளும் குறைவாக தான் இருக்காங்க. இதில் இதில் சில்லறை வியாபாரிகளும் இருக்காங்க, ஹோல்சேல் வியாபாரிகளும் இருக்காங்க, ரெண்டு தரப்புலையும் இருக்காங்க. ஹோல்சேல் கடைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கடை இருக்குது ஹோல்சேல் கடைங்க, மொத்த வியாபாரம். ரீட்டைல் கடைன்னு எடுத்துக்கிட்டால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கடைங்க இருக்குது, இருபத்தஞ்சி இருபத்தெட்டு கடைங்க இருக்குது ரீட்டைல் சில்லறை வியாபாரத்தில்.
ஒரு நாளைக்கு அந்த மதிப்பு எவ்வளோ இருக்கும், வியாபாரம் நடக்கிற மதிப்பு?
அது நம்ம சொல்ல முடியாது, குத்துமதிப்பு. சில நேரங்களில் நல்லா நடக்கும், சில நேரங்களில் குறைவாக இருக்கும், அப்படி இருக்கும். பொதுவாக ஆடி மாதங்களில் வந்து இது சிறப்பாக நடக்கும் இந்த வியாபாரம் ஆடி மாதத்தில். ஏன்னா பெரும்பாலும் கூழ் கூ ஊற்றுவாங்க, அதனால் அந்த கருவாட்டை வாங்குறதுக்காக பெரும்பாலுமானவங்க இங்கே இதை தேடி வருவாங்க. மூலக்கொத்தானம் சொன்னாலே கருவாட்டு மண்டியிருந்து அந்த காலத்துலேருந்து பேர் போனது. இந்த காலத்து தலைமுறை வந்து கருவாட்டை விரும்புறது கிடையாது. பிஸா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரியான வகையான உணவுகளை தான் உண்றாங்க. அந்த காலத்தில் ஆளுங்க இந்த கருவாட்டெல்லாம் பயன்படுத்தின கால பயன்படுத்தினாங்க. இப்போத்து தலைமுறை வந்து கருவாடுன்னு சொன்னாலே மூக்கு பிடிக்குது. பிஸா, பர்கர், ஃபாஸ்ட் ஃபுட்டு இது மாதிரி இதெல்லாம் போயிடலாம். ஆனால் இதில் என்னன்னா ஒவ்வொரு கருவாட்டுக்கும் ஒரு மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக சொல்ல போனால் அந் இப்போது அந்த காலத்து ஆளுங்க இந்த கருவாட்டை சாப்பிட்டுட்டனால எண்பது தொண்ணூறு வயசு ஆகி கூட கண்ணாடி போடாமல் கண் பார்வை தெளிவாக தெரிஞ்சது. ஆனால் இன்றைக்கி எல்கேஜி யூகேஜி போகிற பசங்களுக்கே கண்ணாடி போட வேண்டியது காலகட்டங்கள் இருக்குது. எங்கள் எங்கள் தகப்பனாரே தொண்ணூறு வயசு வரைக்கும் அந்த கடை கடைக்கு அவரே வந்து உட்காந்து போயிருக்கிறார். எங்கள் தகப்பனார். இப்போ நான் அவருடைய புள்ள, எனக்கே எழுபது வயசு ஆகுது. ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொரு கருவாட்டுக்கும் ஒரு மருத்துவ குணம். இப்போ பாருங்கள்,
ஒன்று ஒரு கருவாடாக சொல்ல முடியுமா என்னென்ன கருவாடுன்னு சொல்லி?
நான் விவரிச்சுட்டு வரேன் பாருங்கள். க கருவாடையும் எடுத்து காட்டுறேன். இந்த கச்சை கருவாடுன்னு சொல்லுவாங்க. இது சிக்கன் குனியா நோய் வரும்பொழுது இது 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 கச்சை கருவாடு. இது சிக்கன் குனியா நோய் வரும்போது டாக்டர் இந்த கருவாட்டை தான் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இது இது ஒரு மருத்துவ குணம். இது என்னன்னா கோல்டு எஃபெக்ட், மாறில சளி கிளி, மூட்டு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் இருந்தால் இது க்யூர் பண்ணுது, குணமாக்குது, குணமாக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. இது கச்சை கருவாடு. அதே மாதிரி மாசிங்கிறது இதுதான். இதுக்கு என்ன மருத்துவ குணம் இருக்குதுன்னா, என்ன பெண்களுக்கு வந்து கருப்பையில் புண்ணு இருந்துச்சுன்னா நீக்குது, பெண்களுக்கு இடுப்பு வலி இருந்துச்சுன்னா நீக்குது, ஆண்களுக்கு விந்து சக்தி அதிகப்படுத்தி பலத்தை ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, ஆண்களுக்கு விந்து சக்தியை அதிகப்படுத்தி ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது இந்த மாசிக்கு. இது எந்த மீன் இருந்தால் சூ நீங்கள் கூட பார்த்துருக்க மார்க்கெட் சூர மீன் சொல்லுவாங்க. அந்த சூர மீனுடைய சதையை வெட்டி எடுத்து வேக வச்சு பதப்படுத்தி இது அதிகமாக வருது. மா மாலத்தீவுலேருந்து வருது, சிலோன்லேருந்து வருது. இங்கே எப்படி ஹோட்டல்களை சட்னி சாம்பார் கொண்டு வந்து வைக்கிறாங்களோ அதே மாதிரி மலேசியா, சிங்கப்பூர், சிலோன் இந்த மூணு நாடுகளில் இதை முதல்ல இங்கே சட்னி சாம்பார் முதல்ல கொண்டு வைக்கிற மாதிரி இந்த மாசித்தூளை ஒரு கிண்ணத்தில் கொண்டு வந்து வைப்பாங்க. இதுக்கு என்ன மரு அந்த மருத்துவ குணத்தை நான் சொல்லிட்டேன். ஆங்கிலத்தில் சொல்ல போனால் ஷார்க்குன்னு சுறா. இதுக்கு என்ன ஒரு தன்மை இருக்குதுன்னா, இது குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுத்தா பால் சுரக்கும், ஃபீடிங் ஆகும். இதுக்கு இந்த ஒரு தன்மை இருக்குது, பால் சுறா. இது குழந்தை பெற்றவங்களுக்கு அதிகமாக மிளகு, பூண்டு, ஜீரகம் போட்டு குழம்புல இதை கொடுக்கணும். இதில் பால் சுறாவும் கொடுக்கலாம், பால் நெத்திலி கொடுக்கலாம், காரப்பொடி கொடுக்கலாம். இந்த பெ எதுனா குழந்தை பெற்றவங்களுக்கு மிளகு, பூண்டு, ஜீரகம் வச்சு குழந்தை பெற்றவங்களுக்கு காரப்பொடியும் கொடுக்கலாம். இது செனாங்குனி. இது இது காஞ்ச இது காஞ்ச ஏறா. இது இதனுடைய குஞ்சு தான் இது செனாங்குனிங்கிறது. இது காஞ்ச ஏறா. இது வஞ்சிரம். இது கொடுவா. இந்த வாழை பெரும்பாலும் வந்து இங்கேருந்து காசிமேட்லேருந்து வருது, குஜராத்லேருந்து வருது. பெரும்பாலும் குஜராத்லேருந்து வருது அதிகமாக. போர்பந்தர், வைசாக். இது உரிச்ச ஏறான்னு சொல்லுவாங்க, டைகர் ஏறா. இது சின்ன ஏறா. இது மாதிரி இது வந்து கிளிச்சேங்கிறது. இதெல்லாம் குழம்புல போட்டால் அருமை அருமையாக இருக்கும். இது கிளிச்சை. இது நகரை. இது நகரை. அதே மாதிரி அது எறா, உரிச்ச எறா, டைகர் எறா. இது சின்ன பொடி எறா. இது இது நெத்திலி பல வகை. இது பொடி நெத்திலி, இந்த நெத்திலி இது அசரைன்னு சொல்லுவாங்க. இது இது வந்து பொடி நெத்திலி மாதிரி தான் இருக்கும், ஆனால் அசரை. இது இது நெத்திலியில் இது நிறைய வகைராக்கள் உண்டு. ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ இது இந்த ரெண்டு நெத்திலும் கோவாலேருந்து வருது, இது ராமேஸ்வரத்துலேருந்து வருது, இதுவும் ராமேஸ்வரத்துலேருந்து வருது. இப்படி
பாய் பாய் மொத மொத்தமாக எத்தனை வகையான மீட்க மீனுங்களை வந்து இங்கே கருவாடாக போட்டிருக்கீங்க சொல்ல முடியுமா?
அது நிறைய எல்லா மீன்களும் கருவாடாக வருது. இப்போ நம்ம கையில் இருக்கிறது இது இது மாதிரி நிறைய மீன்கள் எல்லாம் காணாங்கத்தை வருது, தும்புலி வருது. அதெல்லாம் குழம்புல போடலாம். தும்புலி, காணாங்கத்தை, காரப்பொடி, முரல், முரகண்டை, கீரல் முரல், இது மாதிரி நிறைய வகைராக்கள் கருவாட்டில் இருக்குது.
பாய் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கருவாடு வந்து எப்படி சாப்பிடலாம்? இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ வாங்குகிறோம்.
ஆமாம்,
அந்த ஒரு கிலோ வாங்கி வீட்டில் அதை வந்து எப்படி வந்து வச்சு சாப்பிட்றது? அது என்ன மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா இல்லை வெளியில வச்சிடலாமா? அது மாதிரி ஒவ்வொரு கருவாடுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கணும்.
அதாவது
அதை சொல்ல முடியுமா உங்களால்?
உப்பு உள்ள கருவாடை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். உப்பு இல்லாத கருவாடு, உப்பு இல்லாத கருவாடு எது எது அப்படின்னு சொன்னால், மாசியில் உப்பு இருக்காது, செனாங்குனியில் உப்பு இருக்காது, காஞ்சாராயில் உப்பு இருக்காது. இப்போ வெளிநாடு வெளி மாநிலங்கள்லேருந்து வர இங்கே காசிமேடில் வர நெத்திலிங்களெல்லாம் உப்பு இருக்காது. ஆனால் இங்கே வெளியூர்கள்லேருந்து, ராமேஸ்வரத்துலேருந்து, கோவாலேருந்து இந்த மாதிரி வர நெத்திலிகளில் உப்பு இருக்காது. அது மாதிரி உப்பு இல்லாத கருவாட்டை வந்து வெளியில் வைக்கணும். உப்பு உள்ள பொருளை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்.
மேக்ஸிமம் எத்தனை நாள் பாய் வச்சு சாப்பிட்லாம்?
இது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் வச்சு சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது.
இப்போ நம்ம இப்போ கருவாடு சமைக்கிறோன்னா அந்த கருவாடு சமைக்கும் போது கருவாடை எந்த மாதிரி க்ளீன் பண்ணி சாப்பிட்ணும்?
அது ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த உப்புள்ள இறான்னு சொன்னேன், அதெல்லாம் வந்து சுடு தண்ணியில் போட்டுடணும். சுடு தண்ணியில் போட்டால் அந்த உப்புலாம் வந்துடும். அதுக்கப்புறம் சமைக்கும் போது உப்பு போடாமல் செய்யணும். உப்பு இல்லை கருவாட்டை உப்பு போடாமல் செய்யணும். உப்பு இல்லாத கருவாட்டில் உப்பு போட்டு செய்யணும். அவ்வளோதான்.
சமைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வைக்கணும்னு சொல்கிறாங்க, அது பண்ணணுமா?
ஆ பண்ணணும் தான். அலசி அலசிட்டு தான் போடணும், அலசிட்டு தான் போடணும். ஆனால் சென்னாகுனியை பொறுத்த வரைக்கும் சாதா கடாயில் போட்டு வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டா அது என்ன, இந்த வெறப்பாவிடும், நல்லா ஸ்டீம் ஆகிடும், வெறப்பாவிடும். அதுக்கு அப்புறம் வேணுங்க வறுத்துட்ட பிறகு டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இட்லி பொரியல், வாழைக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், இந்த மாதிரி பொரியல் ஐட்டங்களில் தக்காளி சட்னி, கீரை தொக்கு, இதெல்லாம் செனாகுனியை பயன்படுத்தலாம். இறைவனுடைய படைப்பினங்களில் கடல் மூலியமாக கிடைக்கிற பொருளுக்கு எந்த மனிதனுக்கு எந்த தீங்குமே கிடையாது. அதுலேயும் அதில் கருவாடுங்கிறது இப்போ கோழி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, ஆட்டு இறைச்சி இருக்குது, அதுலேயும் அதிகமாக கொழுப்பு பொருள்கள் இருக்குது. மீன், கருவாடு, நண்டு, எறா, இது மாதிரி கடல் பொருள்களுக்கு மனிதனுக்கு எந்த தீங்கும் கிடையாது. அதுவே அதில் உப்பு சேரும்போது மருத்துவ குணம் பெறுது. ஒவ்வொரு கருவாட்டுக்கும் ஒரு மருத்துவ குணம் பெறுது உப்பு சேரும்போது அதில்.